ஜெர்மனியில் Healthy Powerfood என்ற நிறுவனம் அதன் சில காய்கறி பொருட்களை திரும்ப பெறுகின்றது. கடந்த செப்டம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தேழு மற்றும் இருபத்தொன்பதாம் திகதிகளில் தயாரிக்கப்பட்ட ஆர்கானிக் ப்ராக்கோலி எண்பது கிராம் மற்றும் ஆர்கானிக் டீடாப்ஸ் எண்பது கிராம் ஆகிய தயாரிப்புகளை இவ்வாறு திரும்ப பெறப்படுகின்றன. காய்கறிகளில் ஈ கோலி பாக்டீரியா இருக்கலாம் என்பதாலேயே அவை திரும்ப பெறப்படுகின்றன. பவேரியா, பெர்லின், ஹாம்பர்க், ஹெஸ்ஸி, சாக்சோனி மற்றும் பல ஜெர்மனியின் கூட்டாட்சி மாநிலங்களில் இந்த தயாரிப்புகள் விற்கப்படுகின்றன. நிறுவனம் ஏற்கனவே தயாரிப்புகளை விற்பனையிலிருந்து நீக்கியுள்ளது. இந்நிலையில் அவற்றை வாங்கிய வாடிக்கையாளர்கள் அவற்றை உட்கொள்ள வேண்டாம் எனவும் அவற்றை தூக்கி எறிய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. அவர்கள் ரெசிப்டுடன் தயாரிப்புகளை திருப்பி அனுப்பி பணத்தை திரும்ப பெறலாம். காய்கறிகளை உட்கொள்வது வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, இரத்தப்போக்கு மற்றும் காய்ச்சலை ஏற்படுத்தும். அரிதான சந்தர்ப்பங்களில் இது சிறுநீரக செயலிழப்புக்கு கூட வழிவகுக்கும். குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களுக்கு இதனை உட்கொள்வதால் அதிக ஆபத்து ஏற்படலாம். இந்நிலையில் இந்த பிரச்சினைக்கு மக்களிடம் நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.